சாமியே சரணமையப்பா. 48 நாள் விரதத்தை முடிச்சுட்டு 2025 நியூ இயர் 1ஆம் தேதி சபரிமலை யாத்திரைக்கு செல்ல இருக்கிறோம். எல்லாரும் எங்கள் யாத்திரைக்கு ஆசீர்வாதம் கொடுங்கள். ஐயப்பர் ஏழை, பணக்காரர், படித்தவர், படிக்காதவர், பிச்சைக்காரர் என எவரையும் எடை போடாமல் அனைவருக்கும் தரிசனம் கொடுப்பார். ஐயப்ப பக்தர்களை ஐயப்பராக நினைத்து பாத பூஜை செய்கிறார்கள். இப்பாத பூஜையின் முக்கிய அம்சமே சிறியவர்களிலிருந்து பெரியவர்கள் முடியும் அனைவரும் சமம், எல்லாரும் ஐயப்பர்கள்தான். சாமியே சரணமையப்பா. எங்கள் பயணம் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.